தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Tamizhootru, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் நம்ம போகிற பதவிகள் உடனுக்குடன் உங்களோட விஷயம் சேரும். சம்பிரதாயங்கள் சரியா அப்படிங்கிற தொடரில் இன்னைக்கு எந்த சம்பிரதாயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
ஒவ்வொரு மேரேஜ்க்கு முன்னாடியும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடி பாலி விடுதல் அப்படிங்கிற ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் வந்து கடைபிடிக்கப்படுது ஒவ்வொரு திருமண பெண் வீட்லேயும். ஆமாவா?
ஆமா.
அது எதுக்காகம்மா பண்றாங்க?
மணப்பெண் வீட்டில் திருமணத்திற்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி வந்து அந்த 9 வகையான நவதானியங்களை வந்து ஒரு இதில் ஒரு சட்டியில் வச்சு அது உள்ள மண் வச்சு அதில் அந்த 9 வகையான நவதானியங்களை போட்டு அதை தண்ணி தெளித்து அதை முளைக்க விடுவாங்க. முளைக்க வச்சு அது வந்து அந்த வீட்டுக்கு போகிற வீட்டுக்கு அதை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்து செழிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து போகிற வீட்டில் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம், வேற ஒன்றும் இல்லை
ஓ, அந்த விதைகள் எல்லாம் நல்லா முளைஞ்சு வந்துச்சுன்னா அந்த பெண் வந்து போற வீட்டுல ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. அந்த பெண் வரதால அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்க நம்புறீங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சப்போஸ் அந்த விதையெல்லாம் முளைக்கல என்ன பண்ணுவீங்க? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்ச ஒவ்வொரு சடங்குலையுமே ஏதாவது ஒரு பின்புலம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் இந்த சடங்குல என்ன இருக்கு அப்படிங்கிறதே புரியல. ஏன் அப்படின்னா ஒரு விதை வந்து ஆக்சுவலாக இந்த சடங்கு அப்படிங்கிறது இவங்க சொன்ன மாதிரி மேரேஜ்க்கு ஒரு சில டேஸ்க்கு முன்னாடி பெண் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நவதானியங்கள், அதாவது கம்பு, கேழ்வரகு, நெல், இந்த மாதிரி நவதானியங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஒரு தாம்பூலத்தட்டுலையோ இல்லை ஒரு சட்டிக்குள்ளேயோ என்ன பண்ணுவாங்கன்னா மணல் கொட்டி அதில் அந்த விதைகள்லாம் ஊன்றி தண்ணி ஊற்றி வருவாங்க. ஸோ அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நல்லா தழைத்து செழிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த அளவுக்கு வளருதோ அதை பேஸ் பண்ணி போகிற பொண்ணுடைய இமேஜ் வந்து அங்கே வேல்யூட் பண்ணுறதா வந்து சொல்லப்படுது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல விதை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விதை வந்து ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி வேணும் அப்படின்னா அதுக்கு அந்த மண் வளத்தை பொறுத்தும் நீர் வளத்தை பொறுத்தும் அது இருக்க அந்த அட்மாஸ்பியரை பொறுத்தும் தானே தவிர அந்த திருமண பெண்ணை பொறுத்து கிடையாது. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட சடங்கால நிறைய பொண்ணோட லைஃப் வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இன்றளவும் கூட நம்புற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க சொன்ன மாதிரி அந்த நவதானியங்கள், மணமகள் கொண்ட ஒரு நவதானியங்கள் வந்து செழிப்பா இருந்துச்சு அப்படின்னாக்கா பொண்ணு வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி. போற இடத்துல புகுந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த புகுந்த வீடும் நல்லா இருக்கும், இந்த பெண்ணும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் ரொம்ப பேர் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நவதானியங்கள் சரியா துளிர் விடலை அப்படின்னாக்கா அந்த பொண்ணை வந்து ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ற காலங்கள் இன்னுமே இருக்கு. நிறைய பொண்ணுடைய வாழ்க்கை சீரழிஞ்ச கதையுமே நிறைய கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த அறிவியல் பின்புலம், அதாவது ஒரு விதை வளர்றதுக்கு என்னவோ ஒரு ஏற்ற சூழலும் அதுக்கு தேவையான ஒரு மண் வளமும் நீர் வளமும் தானே தவிர அந்த பொண்ணும் இதுக்கும் என்ன சம்மந்தம் தெரியல. ஸோ இதை பற்றி நிறைய பெண்ணோட வாழ்க்கை வந்து இது வரைக்கும் வீணா இருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் இந்த ஒரு சடங்கு ஒவ்வொரு திருமணத்திலையும் தேவையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உண்மையிலேயே ஒரு யூஸ்ஃபுல் வீடியோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள பதிவுகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணீங்கன்னா நம்ம சேனலை நம்ம போகிற பதிவுகள் உடனுக்குடன் உங்க நோட்டிஃபிகேஷன் சேரும். அதே மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamizhootru. சிந்தைக்கு எட்டா கருத்துக்களை எட்டு வைத்து நாங்கள் கூற சிட்டாய் பறக்கும் வேளையிலும் எங்களின் சிந்தைக்கு செவி கொடுத்த அனைவருக்கும் என் தமிழின் முதல் வணக்கம். தமிழன் திறமை ஒரு நாள் தரணியை வெல்லும், அன்று தரணியெங்கிலும் தமிழ் மொழி சொல்லும். நன்றி.